மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
பிள்ளைகளே காலை வணக்கம். வணக்கம். நாங்கள் இப்பொழுது நாங்கள் சித்திர பாடத்திலே மீன் தொட்டி, எல்லா ஊர்களிலும் அதிகமாக மீன் தொட்டி இருக்கின்றன. எல்லாம் பார்த்துருப்பீங்க. மீன் தொட்டி எப்படி செவ்வக வடிவ நின் சதுரமான கண்ணாடி போட்ட மீன் தொட்டி. அதுக்குள்ளே கண்ணாடி அது தண்ணீர் நீக்கி மீன்கள் கலர் மீனாக வர்ணமான மீன்கள், மஞ்சள் நிற மீன், சிவப்பு நிறம், நீலங்கலந்த நிறங்கள், அப்படியான மீன்கள் வித்தியாசம். நாங்கள் மீன் வாங்குகிற கறி சமைக்கிற மீன் அதுக்கு வழக்கமான இதுக்கண்டு இருக்கிற மீனை கொஞ்சம் அழகாக இருக்கும். அந்த பெரிய செட்டிகள், பாவிகள், கட்டை உருண்டையாக இருக்கும், வட்ட வடிவம், நீள் வடிவம் அமைப்பை வச்சு தீர்வமாக சிறுவர்கள் அதை விரும்பி பார்ப்பார்கள். மீன் தொட்டியை ஆரம்பிக்கிறோம். சரி, மீன் தொட்டியின் அளவை பார்ப்போம் பாருங்க பிள்ளைகளே. மீன் தொட்டி நீளமான பெரிய தொட்டியாக இருக்கும். மின் பக்கமாக இது கண்ணாடி, பின்பு பக்கம் இருக்கும். மீன் தொட்டி அமைப்பு இதுதான் மீன் தொட்டி. சீமந்த அரிசியில் தொட்டி, என்ன பிளாஸ்டிக் தொட்டி, இப்போ பல விதமான தொட்டிகள் வந்துட்டது. இது பக்கம், இது பக்கம், பக்கமாக, இது மேல் பக்கம். இதுதான் இந்த கண்ணாடி. இதுக்குள்ளே தான் இந்த மீனுடைய ஒரு பெட்டி, செவ்வகமான பெட்டி, முப்பதுமான பெட்டி. இதற்குள்ளே மீன்கள் நிற்பார்கள். என்ன மாதிரியான மீன்கள் பாருங்கள். இப்படி ஒரு மீன் நிற்கும், பெரிய மீனாக இருக்கும். இதில் கண் இருக்கும், செதில்கள் இருக்கும். மீனுடைய இதுக்கும் இல்லை, மீனுடைய பக்கம் அழகான இது கண். மீன் இப்படி ஒரு மீன், இங்கே அளவான ஒரு மீன் இல்லை, ஒவ்வொரு ஒரு வித்தியாசமான மீனா ஒரு மீன். இது இங்கே ஓடணும்னா ஓடி தெரியணும், அசைவு இருக்கும், அசைவு. பெருசாக இருக்கின்றன மீன் தொட்டி. இதனுடன் அப்படி அவ்வாறு அதிகமாக மீன் சிறிய மீன் நிற்கும், பெரிய மீன் நிற்கும். அம்மா மீன் பிள்ளை மீன் என்று சொல்கிறார்.
பார்த்தீங்களா? இது கூட அது கூட தாமிரமும் வச்சிருப்பேன். இலைகள் வளர்ந்த தாமிரம், கொடிகள், சுருளுகள், இலைகள், இந்த மலைகள் போல பெரிய கற்பாறைகள் வச்சிருப்பேன். ஒழிக்கிறது மீன் தங்குறதுக்கு போய் மறைஞ்சு நிற்கிறதுக்காக விற்பார்களா? கொடிகள், இலைகள் அப்படியெல்லாம் இருக்காங்க. மீன் தொட்டியில் 1 2 3 4 மீன்கள் நிற்கிறது. இங்கே ஒரு சிறிய மீன் ஓடி தெரியுது. சிறிய மீன் அதிகமாக மீனாக மீன் குஞ்சுகள் பார்த்தீங்களா? மீன் தொட்டியில் அமைப்பு இது பக்கம். எங்களுக்கு அந்த மீன் தொட்டியில் முக்கிய அம்சம் தான் தெரிய வேணும். இன்னும் ஒரு சின்ன விஷயம், இந்த பகுதியை மட்டும் அழிச்சு விடுறோம். சரி, மீன் தொட்டியின் பக்கமாக முன் பக்கம் காட்டப்பட்டுள்ளது மீன் தொட்டி. இதற்கு இனி நாங்கள் இப்போ வர்ணம் திட்ட போகிறோம். மீன்கள் எப்படியான வகம்? முதலாவதாக சிவப்பு மீன் எடுப்போம். கோல்டன் பீஸ் என்ற ஒரு பேர் எடுப்பினும் சிவப்பு மீன். இந்த மீனாக சரியா? சரி, மீன் இந்த கண்ணிலுக்கும் பார்த்தீங்கன்னா மீன். அவ்வாறு சிவப்பு மீன் என்றபடியால் நாங்கள் வேறு மாதிரி நீல நிறமான மீன் கேட்கிறோமா? நீலம் ஓடு பொன்னிற மீன், மற்றது மஞ்சள் மீன். அடுத்ததாக மஞ்சள் மீனை கேட்போம். இது சிவப்பு, சிவப்பு இதனுடைய சிவப்பு வர்ணத்தை கொடுக்கலாம்.
நீல மீன், நீல நிறமான வர்ற மீன் ஒன்று சொல்லுவோம். நீளமா நீல நிறமான மீன். நீல மீன், நீல இருக்குமா? தண்ணீர், நீல தண்ணீர், தண்ணீர் விட நீளமாக தண்ணீர் இருக்கும். நீர், தண்ணீர். பாருங்கள், மீன் கண் நல்ல ஒளிப்பாக தெரியும், பெருப்பமா நீலம் கண், மீன் நீல கண் வைக்கிறது மீனுக்கு கண். மற்ற இந்த மீன் கொஞ்சம் ஓடுமே பலவிதமான வர்ணங்கள் இருக்கும். கருப்பு மீனும் இருக்குது அதோட. இது ஒரு கருப்பு மீனா, கருப்பு மீன், சிவப்பு நிற மீன், மஞ்சள் நிற மீன், கருப்பு நிற மீனும் இருக்குது. கருத்து ஓடு பிளாக் ஃபிஷ் கதைப்பீங்கள், அப்படியான இதுங்களை குஞ்சுகள். பிளாக் ஃபிஷ் மீன் குஞ்சு. இது மீன் கலப்பும். அதில் கூட அந்த சிவப்பு இலைகள் எல்லாம் போடும், பச்சை நிறமான இலைகள் மீன் போடாது. மீன் பச்சை இலைகளாக இந்த பூ பாசியெல்லாம் கிடக்குமா மீன் தொட்டிக்க. மீன் விளையாடுவதற்காக பாசிகள் போட்டு பச்சை நிற பாசியாக பாசி மரங்கள் எல்லாம் வளர்ந்துருக்கும். பாறைகள் மீன் இந்த இலைகள் வளர்ந்திருக்கும். பின்பு இந்த நிறம் மஞ்சள் நிற மீன் எடுப்போம். கடும் மஞ்சள், மஞ்சள் நிற மீன், சிங்க மீன், மீன்கள் மீன் மீன் தொட்டி. 3, 1, 2, 3, 4, 5 மீன்கள் நிற்கின்றன. நீல அந்த தண்ணீருக்குள்ளே ஓடி விளையாடு கலங்கி கொண்டு நிற்குமா தண்ணீர். பிள்ளைகள் மீன் தொட்டி, மீன்கள் சிவப்பு நிற வர்ண மீன்கள் எல்லாமே இருக்கும். நிறங்கள் வர்ணமான மீன் தான் அதிகமாக இருக்கும். வர்ணங்கள் தான் முக்கிய நோக்கம். வர்ணங்கள் சிவப்பு மீன், இதுதான் சிவப்பு மீன். பொன்னிற மீன் ஓடி சென்றவன் சொல்வார்கள். அமைப்பை பார்க்கணும். கண் சரி பிள்ளைகளை, மீன் தொட்டியை அவதானித்து விட்டீங்களா என்ன? நிரம்பலாக மீன்கள் அசைஞ்சு வளைஞ்சு ஓடி திரியும். சரியா? இதை நீங்கள் பதிவு சொல்லணும்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.